வணக்கம், welcome to Jossy's Kitchen. இன்றைக்கி நம்ம வழுக்கைக்கு எப்படி ஒரு தீர்வு காணலாம், அந்த வழுக்கை விழுந்த இடத்துல நிரந்தரமாக நம்ம எப்படி புதிய முடியை முளைக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு கருத்து என்ன அப்படின்னா, முடி உதிர்ந்து வழுக்கு விழுந்துருச்சு, சொட்டை விழுந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த இடத்துல புதிய முடி முளைக்காது அப்படிங்கிறது. ஆனால் அப்படி கிடையாது. இன்றைக்கி நம்ம எப்படி என்ன மாதிரியான மருந்துகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வழுக்கை விழுந்த இடத்துல அந்த முடி வளர்ச்சியை தூண்டலாம். முக்கியமாக என்ன சொன்னோன்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போது மயிர்கால்கள் வளர்ந்து வரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த துளைகள் வந்து மூடி இருக்கும். சொட்டை விழுந்துருச்சு, வழுக்கு விழுந்துருச்சு அப்படின்னா அப்படி மூடி இருக்கக்கூடிய அந்த போர்ஸை வந்து நம்ம எப்படி ஓப்பன் பண்ணி மறுபடியும் அந்த புதிய முடி முடியை வந்து முளைக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த மாதிரி வழுக்கை வந்து சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா பொடுகு தொந்தரவு அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க சும்மா அப்படி தலையை இப்படி தொ இந்த மாதிரி செஞ்சுட்டே இருப்பாங்க. முடி அப்படி அவங்களுக்கு டோட்டலாக உதிர்ந்து விழுந்துட்டே இருக்கும். கண்டினியூஸாக அப்படி அந்த இடத்துல அவங்க டச் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி முடி உதிர்வு அவங்களுக்கு ஏற்பட்டு வழுக்கை ஏற்படுது. இன்னும் சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா அலோபீசியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திட்டு திட்டா அங்கங்கே முடி வந்து இல்லாமல் இருக்கும். பூச்சி வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, புழுவெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் அந்த இடத்துலையும் நம்ம எப்படி புதிய முடியை வளர செய்யலாம். முக்கியமாக நீங்கள் வந்து பிளட் சர்க்குலேஷன் அந்த இடத்துல அதிகமாக போகலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வழுக்கு விழுந்த இடத்துல மறுபடியும் புதிய முடி அப்படிங்கிறது முளைக்காமல் இருக்கும். அந்த முனி நுனி விரல்களை கொண்டு நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னாலே போதும், அந்த இடத்துக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக போகும். ரத்த ஓட்டம் அதிகமாக போகும்போது என்னாகும் அப்படின்னா அந்த துளைகள் வந்து ஓப்பன் ஆகி புதிய முடிகள் வந்து முளைக்கும். இன்றைக்கி நம்ம அதுக்கு தான் எப்படியெல்லாம் அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு அந்த முன்னெற்றி வழுக்கையாக இருந்தாலும் சரி தான், அப்படி இல்லை சென்டர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வழுக்கையானாலும் சரி தான், எப்படி புதிய முடியை நிரந்தரமாக முளைக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வாங்க அதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம்.
அடுத்ததாக நம்ம தலையில் வந்து அதிகப்படியான எண்ணெய் பிசுபிசுப்பு இருந்தது அப்படின்னாலோ, அதிகப்படியான பொடுகு தொந்தரவு இருந்தது அப்படின்னாலோ அவங்களுக்கு முடி உதிர்வும் அதிகமாக ஏற்படும். அதன் காரணமாக வழுக்கை ஏற்படும். நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன், பொடுகு வராமல் எப்படி தடுக்கலாம், வந்த பிறகும் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் நான் உங்களுக்கு போடுறேன். அப்படி உங்களுக்கு பொடுகு அதிகமாக இருந்தாலோ எண்ணெய் பசை அதிகமாக இருந்தது அப்படின்னாலோ நீங்கள் இந்த ஆரஞ்சு பழத்தோட தோல் இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கமல் ஆரஞ்சாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா சாத்துக்குடி ஆரஞ்சாக இருக்கட்டும், சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஸ்கேல்பில் படுமடியாக நல்லா தடவி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சாதாரண தண்ணீரில் நீங்கள் குளிங்க. இதை வாரத்திற்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு மொத்தமாக கிடைச்சிருக்கு அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்கள் சின்னதாக கட் பண்ணி பவுடர் ஃபார்மெட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பவுடர் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான நேரம் நீங்கள் எடுத்து மிக்ஸ் பண்ணி உங்களுடைய தலைமுடிக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ நம்ம வந்துட்டு நமக்கு வழுக்கை தலை நமக்கு வந்துருச்சு, அதை எப்படி நம்ம நிரந்தரமாக சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சாத பால் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சொல்லும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு முப்பது எம்எல் வரும். இந்த மாதிரி நம்ம காய்ச்சாத பால் எடுக்கும்போது நம்மளுடைய அந்த தலைப்பகுதிகளில் அதிகப்படியான எண்ணெய் பிசுபிசுப்பு இருந்தது அப்படின்னாலோ, அழுக்குகள் தேங்கி இருந்தது அப்படின்னாலோ அதை சரி செய்கிறதுக்கு இந்த பால் வந்து நமக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்குது. அதனால் இந்த பால் நம்ம எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்க போகிறது மஞ்சள் பொடி வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி இதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் பொடி கிடையாது, சாதாரணமாக நம்ம பயன்படுத்துகிற மஞ்சள் பொடி. இந்த மஞ்சள் நமக்கு நல்ல ஒரு கிருமி நாசினியாக செயல்படுது. தலைப்பகுதிகளில் ஏதாவது புண்கள் இருந்தது அப்படின்னாலோ, பொடுகு இருந்தது அப்படின்னாலோ அதை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி அந்த தலைப்பகுதிகளில் அரிப்பு இருந்துச்சு அப்படின்னாலும் அதை சரி பண்ணுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நம்ம இந்த மஞ்சள் பொடியையும் எடுத்திருக்கோம். இது கூட அதிக அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தேன் தான் சேர்த்துக்க போகிறோம். இந்த மூணையும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், தேன் தலையில் நம்ம தடவணும் அப்படின்னா நம்ம தலைமுடி வந்து வெண்மை நிறமாக மாறிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி இல்லை, ஏதாவது ஒரு பொருட்களோட நம்ம கலந்து தேய்க்கும் போது அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு ஆகாது. முக்கியமாக தேன் வந்து நல்ல ஒரிஜினல் தேனாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மூணையும் நம்ம சேர்த்து நம்ம தேய்க்கும் போது நம்மளுடைய அந்த தலைப்பகுதிகளில் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு சரியாகி முடி உதிர்வை உங்களுக்கு தடுத்து புதிய முடியை உங்களுக்கு வளர செய்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தட் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே நீங்கள் இதை பயன்படுத்திட்டு வரலாம். வாரத்தில் மூன்று நாட்கள் இதை பயன்படுத்தணும். உங்களுடைய தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு குறைந்தது பத்து நிமிடமாவது நீங்கள் மசாஜ் பண்ணணும். கண்டிப்பாக உங்களுடைய விரல் நுனி வச்சு தான் நீங்கள் மசாஜ் பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு முப்பது நிமிடங்கள் நீங்கள் கழித்து சாதாரணமாக நீங்கள் தண்ணீரில் நீங்கள் கழுவ அலசி எடுத்துருங்க உங்களுடைய தலைமுடியை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு மாதத்தில் இத்தனை இன்ச்சு முடி வளரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. முடியோட வளர்ச்சி எப்போதுமே கம்மியாக தான் இருக்கும், லேட்டாக தான் வளரும். குறைந்தபட்சம் உங்களுக்கு மூன்று மாதங்களாவது உங்களுக்கு எடுக்கும். அதனால் நீங்கள் தொடர்ந்து இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அடுத்ததான் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம்.
முடிக்கு தேவையான அளவு ஊட்டச்சத்து இல்லை அப்படின்னாலும் நம்மளுக்கு முடி உதிர்வு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். முக்கியமாக புரதச்சத்து கம்மியாக இருந்தது அப்படின்னாலோ, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதோட அளவு கம்மியாக இருந்தது அப்படின்னாலோ கண்டிப்பாக நமக்கு அந்த முடி உதிர்வு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த ஆளி விதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ளாக்ஸீட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆளி விதை நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியது. முக்கியமாக உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆளி விதையை பவுடர் பண்ணி நம்ம ரெகுலராக சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் எடை நமக்கு வெகுவாக குறைஞ்சிட்டே வரும். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான விதை தான் நமக்கு இந்த ஆளி விதை. இதில் நமக்கு நிறையவே புரதச்சத்தும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்டும் நமக்கு இருக்கிறதுனால முடி வளர்ச்சிக்கு மிகச்சிறந்ததாக நமக்கு உதவியாக இருக்குது. அதனால் இந்த ஆளி விதையை நம்ம எடுத்திருக்கோம். இதை எப்படி தடை தலைமுடியில் வழுக்கை தலை விழுந்த இடத்துல முடி மறுபடியும் வளர்றதுக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் அளவுக்கு நம்ம இந்த ஆளி விதையை எடுத்துக்குவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட இருநூறுலேருந்து இருநூற்று ஐம்பது எம்எல் நமக்கு வரும். இந்த ஒரு கப் தண்ணீருக்கு எடுத்து வச்சுருக்கிற இந்த ஆளி விதை ஒரு டேபிள் ஸ்பூன் இதை நம்ம இதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஆளி விதையை போட்டு நல்லா நம்ம கொதிக்க விடணும். நமக்கு ஒரு மாதிரி ஜெல் மாதிரி நமக்கு வரும். நான் உங்களுக்கு அந்த ஸ்டேஜ் காட்டுறேன். ஊற்றும் போது நமக்கு இப்போ தண்ணியாக தான் வருது. இன்னும் உங்களுக்கு ஜெல் மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா இதை நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இதை எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம பார்ப்போம். நல்ல ஒரு ஜெல் பதத்துக்கு நமக்கு வந்துட்டு இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணும். இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஜெல் நமக்கு இப்போது ரெடி ஆகிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கு பிறகு இன்னும் நல்லா உங்களுக்கு கட்டியாக வரும். இதை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வாரத்தில் மூன்று நாட்கள் உங்களுடைய அந்த மயிர் கால்களில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணி எடுங்க. அதுக்கப்புறமா ஒரு முப்பதுல இருந்து ஒரு மணி நேரங்கள் கழித்து நீங்கள் குளிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அந்த வழுக்கை விழுந்த இடத்துல நல்ல ஒரு முடி வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். முக்கியமாக நம்ம என்றைக்குமே வெளிப்புற பூச்சை விட உள்ள உணவாகவும் நம்ம உட்கொண்டுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அதனால் இரும்புச்சத்து அதிகம் நிறைந்த பொருட்களை நம்ம உணவாக எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னாலும் சீக்கிரமே நமக்கு நல்ல முடி வளர்ச்சி நமக்கு கொடுக்கும். அதனால் நம்ம கருவேப்பிலை, இரும்பு சத்து அதிகம் இருக்கக்கூடிய பேரிச்சை பழம் இந்த மாதிரி நம்ம உணவாக எடுத்துக்கிட்டு வரலாம். இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நிறையவே நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். சிறுநீரகம் தொடர்பான வியாதிகள் ஆகட்டும், நிற நுரையீரல் தொடர்பான வியாதிகள், அல்சர் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்ததான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கசகசா வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். போப்பி சீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கசகசாவும் நமக்கு முடி வளர்ச்சியில் மிகச்சிறந்த பங்காக வகிக்கு. இதை நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தேவையான அளவு பால், சொல்லப்போனால் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பாலில் ஊற வச்சுருங்க. ஒரு இரவு முழுவதும் நீங்கள் ஊற விட்டுட்டு மறுநாள் நீங்கள் நல்லா விழுதாக அரைச்சி உங்களுடைய தலைப்பகுதிகளை அப்ளை பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணிடுங்க. மசாஜ் பண்ணிவிட்டு சாதாரணமான தண்ணீர் வச்சு நீங்கள் குளிச்சிருங்க. இந்த மாதிரி வாரத்தில் மூன்று நாட்கள் அப்படி இல்லைன்னா நான்கு நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக சீக்கிரமே உங்களுக்கு நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும்.
அவ்வளோதான். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.